பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். உன்னத பாட்டாகிய உன்னதமான பாட்டை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வசனங்கள் தேவன் நம்மை நடத்துகிற விதமாகவே நாம் அதை தியானித்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நேற்றைய தினம் கடந்த நாட்களில் நாம் 2வது அதிகாரத்தில் 4வது வசனத்தை குறித்து பார்த்தோம். என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார், என்மேல் பறந்த அவருடைய கொடி நேசமே என்று சொல்லி அந்த வார்த்தை குறித்து நாம் சிந்தித்தோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இன்றைக்கு அதே அதிகாரத்தில் 8வது வசனம் இப்படியாக சொல்கிறது: இது என் நேசருடைய சத்தம், இதோ அவர் மலைகள் மேல் குதித்தும் மேடுகள் மேல் துள்ளியும் வருகிறார். இது என் நேசருடைய சத்தம், இதோ அவர் மலைகள் மேல் குதித்தும் மேடுகள் மேல் துள்ளியும் வருகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பகுதியை குறித்து நாம் உலக பிரகாரமாக நாம் சிந்தித்தோமானால், எனக்கு அன்பான பிள்ளைகளே, சூலேமித்தியா சாலோமோன் ராஜாவின் அரண்மனையில் காணப்படுகிறாள். ஆனால் அவருடைய இருதயமெல்லாம் மணவாளனுடைய சிந்தனையால் நிறைந்து காணப்படுகிறது. எப்போதும் மணவாளனை குறித்தே பேசிக் கொண்டிருக்கிறாள், மணவாளனை குறித்தே சிந்தித்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய மணவாளனுடைய நேசத்தாலே அவள் நிறைந்தவளாய் காணப்பட்டபடியினால் அவர் தூங்கும்போதும் எப்போதும் அவளுடைய வாய் மணவாளனை குறித்த காரியங்களையே பேசிக் கொண்டிருக்கிறது. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆம், என் நேரமும் மணவாட்டி மணவாளனை குறித்த சிந்தையோடே காணப்படுகிறாள். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நாம் நம்முடைய மணவாளன் இயேசு கிறிஸ்து அவருடைய சிந்தையாலே அவருடைய சிந்தனையை எப்போதும் நம்மிடத்தில் காணப்படுகிறதா? எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, இங்கே மணவாட்டி சொல்லும்போது அழகாக முன்பாக உள்ள வசனங்களை பார்க்கும்போது, திராட்சை ரசத்தால் என்னை தேற்றுங்கள், கிச்சிலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள், நேசத்தால் சோகமடைந்திருக்கிறேன். அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது, அவர் வலது கை என்னை அணைத்துக் கொள்கிறது. எருசலேமின் குமாரத்திகளே, எனக்கு பிரியமானவளுக்கு மனதாகும் மட்டும் நீங்கள் அவளை விழிக்க பண்ணாமலும் எழுப்பாமலும் இருக்கும்படி வெளிமான்கள் மேலும் வெளியின் மரைகள் மேலும் உங்களை ஆணையிடுகிறேன். இது என் நேசருடைய சத்தம், இதோ அவர் மலைகள் மேல் குதித்தும் மேடுகள் மேல் துள்ளியும் வருகிறார். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நேசர் வருகின்ற காரியங்கள், நேசருடைய சத்தம், எப்படி அவர் கடந்து வருவார், அவர் என்ன பேசிக்கொண்டு கடந்து வருவார் என்று சொல்லி முழு காரியத்தையும் இங்கே மணவாட்டியாகிய சூலமித்தியா அறிந்திருக்கிறாள் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் கூட இயேசுவாகிய மணவாளனுக்கு சபையாக மணவாட்டியாக நாம் இருக்கிற நாம் மாற வேண்டிய நாம் எவ்வளவு நாம் நம்முடைய இயேசு கிறிஸ்துவை, மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து வைத்திருக்கிறோம். அவருடைய சிந்தனை, அவருடைய நேசம் எப்போதும் நம்மிடத்தில் காணப்படுகிறதா? எந்த நேரமும் அவரை பற்றிய எண்ணங்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதா? தூங்கும் போதும் எழும்பும் போதும் எப்படி நேசருடைய சத்தம் எப்படி காணப்படும், அவர் எப்படி நம்மிடத்தில் இடைவிடுவார், எந்த நேரத்தில் அவர் எப்படி வருவார் என்கிறதான ஏதாவது ஒரு காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில அந்த அறிவு நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறதா? எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, சற்று நம்முடைய வாழ்க்கையை நாம் சிந்தித்து பார்ப்போம். இங்கே சூலமித்தியா அவளுடைய சிந்தனைகள் எல்லாம், அவளுடைய இருதயம் எல்லாம் எப்போதும் மணவாளனை குறித்தே காரியங்களாலே நிறைந்து காணப்பட்டது. அவள் தூங்கும் போதும் விழிக்கும் என் நேரமும் அவளுடைய வாய் மணவாளனை குறித்தே உளறிக் கொண்டிருக்கிறது. மணவாளன் எப்படி ஒரு சின்ன சவுண்ட் சத்தம் கேட்டாலும் மணவாளன் தான் வருகிறார் என்று சொல்லி என் நேரமும் மணவாளனை குறித்தே சிந்தை ஓடிக்கொண்டிருக்கிறது. இருப்பது ராஜ அரண்மனையிலே. ராஜ அரண்மனையிலே எல்லா காரியங்களும் சுகபோகமான காரியங்கள் எல்லாம் கிடைக்கும். ஆனால் அதில் எந்தவித சிந்தையும் அவளுடைய வாழ்க்கையில் இல்லை. என் நேரமும் மணவாளனை குறித்த சிந்தையே அவளுடைய இருதயம் அந்த சிந்தையாலே நிறைந்து காணப்பட்டது. எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட நாமும் நம்முடைய நேசருடைய நேசத்தாலே நாம் நிறைந்து காணப்பட வேண்டும். எப்பொழுது அந்த நேசத்துக்குள்ளாக நாம் கட்டப்படுகிறோமோ, என் நேரமும் நம்முடைய நேசரை பற்றியதான நினைவுகளால் நாம் கட்டப்படுகிறோமோ, எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளை, நிச்சயமாக நாம் ஆண்டவருக்காக இயேசுவுக்காக அநேக காரியங்களை செய்ய அது நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளை, அந்த அன்புக்குள்ளாக நாம் கட்டப்பட வேண்டும். நம்முடைய உணர்வுகள், நம்முடைய ஒவ்வொரு காரியமும் நம்முடைய இயேசுடைய இதய துடிப்பை அறிந்து கொள்ளுகின்ற காரியங்கள் அதுக்குள்ளாய் நாம் நடக்கும்போது அந்த உணர்வுகளை அறிந்து கொள்ளுகின்ற அந்த அன்புக்குள்ளாக நாம் நடத்தப்படும் போது எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, நிச்சயமாக தேவனுக்காகவே ஓட வேண்டும் என்கிறதான உற்சாகம் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட்டு கொண்டே இருக்கும். எந்நேரமும் yesuve பற்றியதான சிந்தனைகள். இந்த உலகத்தில் நாம் காணப்பட்டாலும் எந்நேரமும் அவரை பற்றியதான சிந்தனைகள், அவரை பற்றியதான் இன்னும் இன்னும் அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறதான வாஞ்சைகள் இப்படியே நம்முடைய இருதயம் நிறைந்து காணப்படும். எனக்கு அன்பார்ந்த பிள்ளைகளே, ஆனபடியினாலே அவருடைய நேசத்தால் நாம் கட்டப்படுவோம். அவருடைய நேசத்துக்குள்ளாகவே இணைந்து ஜீவிப்போம். அவருடைய நேசத்தை இன்னும் அதிகம் அதிகமாய் வாஞ்சிப்போம். அவருடைய சத்தத்தை முழுவதுமாய் அறிந்து வைத்திருப்போம். பிசாசுடைய சத்தம் எது, நம்முடைய நேசருடைய சத்தம் எது, இந்த உலகத்தின் சத்தம் எது என்கிறதான சரியான ஒரு அறிவுக்குள்ளாய் அவரை இன்னும் அதிகமாய் நேசித்து அறிந்து கொள்வோம். நிச்சயமாக தேவன் நம்மை வழிநடத்த வல்லமையுள்ளவராயிருக்கிறார். அவர் நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார். தேவன் நம்மை நடத்துவாராக. ஆமேன். அல்லேலூயா.